என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தமிழகத்தின் பொறுப்பு முதலமைச்சராக பதவி எடுத்துக்கொள்ள இருக்கிறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வெளிநாட்டிற்கு சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார். ஸ்பெயின், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார் ஸ்டாலின். எதற்கு சுற்றுப்பயணம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஆமாங்க, கேட்க தான் கேட்கணும், கேட்காம இருக்க முடியாது இல்லையா? இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு போட்டாங்க. அதுக்கு ஒரு நூறு கோடி செலவு பண்ணாங்க. அந்த மாநாட்டை போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் கோடிக்கு முதலீட்டை ஈர்த்திருப்பதாக ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. அவங்க முதலீடு ஈர்த்தாங்களா ஈர்க்கலையாங்கிறது பிறகு, ஆனா முதலீடு ஈர்க்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. மக்கள் வந்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு ஆஹா ஓஹோ அப்படின்னு பேசிக்கிட்டாங்க ஊபிஸுங்க. ஏன்னா உலக நாடுகள்ல இருந்தெல்லாம் வந்துட்டு பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள்லாம் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. மு க ஸ்டாலின் முன்னிலையில வந்துட்டு ஆறரை லட்சம் கோடிக்கு வந்துட்டு முதலீடு ஒப்பந்தமாக இருக்குது, கையெழுத்தாயிருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாம் ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டாங்க. அது நடந்து அடுத்த பத்து நாள்ல தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்துட்டு மீண்டும் ஒரு ஆறுநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்களை போடுவதற்காக நாடுகளுக்கு போறார் அப்படின்னு. மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு செல்வதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருந்தோம். அந்த டாக்டர் காந்தராஜி அவர்கள் வந்துட்டு அந்த விஷயத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு ஒரு காணொலியில. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்துட்டு நாற்பது ஆண்டுகளாகவும் அந்த ரத்த புற்றுநோய் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வளவு பெரிய உடல் பிரச்சனையை சுமந்து கொண்டும் கூட தமிழ்நாட்டு மக்களுக்காக ஓய்வின்றி உழைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்லாம் வந்துட்டு டாக்டர் காந்தராஜி அவர்கள் சொன்னார். இப்போ அதுக்காக தான் சிகிச்சை பெற்றுக் கொள்வதற்காக ஸ்பெயினுக்கு போறாரு, ஆஸ்திரேலியா போறாரு, அமெரிக்கா போறாரு அப்படின்னு வெளியே உண்மையை சொல்லிட்டு போகாம வெளிநாடுகளுக்கு சென்று சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை அமெரிக்காவிலையும் ஸ்பெயின்லையும் ஆஸ்திரேலியாவிலையும் போட போறாரு முதலமைச்சர் அப்படின்னு இங்க ஒரு வதந்தியை கிளப்பிட்டு இருக்காங்க இப்ப இந்த பத்திரிகையாளருங்க. நம்ம என்ன கேட்கிறேன்னா, ஒரு முதலமைச்சர் வெளிநாடு செல்றீங்க, பத்து நாட்களுக்கு மேலாகும் வெளிநாடு சுற்றுப்பயணங்களை முடித்துக் கொண்டு நாடு திரும்புவதற்கு அப்படின்னு அப்படின்னு தலைமை செயலகத்து தகவல் சொல்லுது. பத்து நாட்களுக்கு மேலே வெளிநாடு சுற்றுப்பயணம் போகின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே இங்கு ஒரு ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடிக்கு வந்துட்டு முதலீடு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க.
இப்ப மீண்டும் வெளிநாடுகளுக்கு போறீங்க, ஆறுநூறுக்கும் மேற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடுறோம் அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று வெளியே வந்திருக்கு. தமிழ்நாட்டில் ஏற்கனவே கொண்டு வந்த திட்டங்கள் எதுவுமே செயல்பாட்டில் இருக்கா இல்லையான்னு ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்துங்க. இதே போலதான் எடப்பாடி முதலமைச்சராக இருந்த காலத்திலையும் தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை போட்டாங்க. அந்த தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் வந்துட்டு குறைந்தது ஐந்து லட்சம் கோடிக்கு மேல வந்துட்டு தொழில் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல சொல்லப்பட்டது. அப்போ அவருடைய ஆட்சி காலத்துல ஐந்து லட்சம் கோடிக்கு மேல தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க. அவரும் ஒரு நூறு கோடி செலவு பண்ணி அவரும் வந்துட்டு தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு ஒன்று போட்டாரு. இப்போ நீங்க ஒரு நூறு கோடி செலவு பண்ணி ஒரு தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடை போட்டிருக்கீங்க. நம்ம என்ன கேட்கிறோன்னா, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல போடப்பட்ட தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு, அந்த மாநாட்டில் தமிழ்நாட்டுக்கு வந்த தொழில் எவ்வளவு, எத்தனை லட்சம் கோடி தொழில் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு, அந்த தொழில்கள் எல்லாம் எங்கெங்கே நிறுவப்பட்டிருக்கிறது, அந்த நிறுவனங்கள் எல்லாம் எங்கே வேலை செய்து கொண்டிருக்குது, அதையெல்லாம் வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டு இந்த ஆண்டில் இவ்வளவு தொழில் முதலீட்டாளர்களை எடப்பாடி பழனிசாமி கொண்டாந்தார். அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்துட்டு அஞ்சு லட்சம் கோடிக்கு தான் அப்போ போட்டிருக்காங்க. ஆனா இப்போ வந்துட்டு ஏழு லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போட்ட அந்த தொழில் முதலீட்டாளர் மாநாட்டின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இத்தனை லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கு அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க. அதே போல ஏற்கனவே ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை போட்டீங்க. அப்பொழுது வந்த தொழில் முதலீட்டாளர்கள்லாம் எங்கெங்க தொழில் முதலீடு பண்ணியிருக்காங்க, அவர்களுக்கு நீங்கள் செய்து கொடுத்திருக்கின்ற அடித்தளம் என்ன, இதையெல்லாம் நீங்க வெளிப்படுத்தாத ஒவ்வொரு முறையும் தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடு நூறு கோடி செலவு, இப்ப நூறு கோடி செலவு பண்ணி ஒரு தொழில் முதலீட்டாளர்கள் மாநாடை போட்டீங்க. அந்த மாநாட்டின் மூலமாக ஆறரை லட்சம் கோடி வந்துட்டு தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருக்கிறேன்னு சொல்றீங்க. நம்ம திரும்ப திரும்ப ஏன் இதை பத்தி பேசுறேன்னா, தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஏழு லட்சம் கோடிக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கு. குறைந்தது இருபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு வந்து தமிழ்நாட்டில் புதிதாக வேலை கிடைக்கும். இதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு சொன்ன விஷயங்கள். அதுல வந்துட்டு நேரடியாகவே பதினஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிடும், மீதி பத்து லட்சம் பேருக்கு வந்து மறைமுகமாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாநாட்டு விவரங்கள் வெளியாச்சு. ஆனா இவ்வளவு ஆறரை லட்சம் கோடிக்கு போட்ட மாநாட்டினுடைய அடுத்த கட்டம் என்னன்னே இன்னும் தெரியல. உடனே இவர் வந்துட்டு ஸ்பெயினுக்கு போறேன், அமெரிக்கா போறேன், ஆஸ்திரேலியா போறேன், அங்க அங்க போயிட்டு ஆறுநூறுக்கும் மேற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நான் போட போறேன் அப்படின்னு பீலா விட்டுட்டு நீங்க வந்துட்டு உங்க உடம்ப பாத்துக்கிறதுக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுங்கெல்லாம் வந்துட்டு தரமா இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு உங்க உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு மக்கள் பணத்தை எடுத்துக்கிட்டு ஆஸ்திரேலியாவும் ஸ்பெயினும் அமெரிக்காவும் போறீங்க. இதுதான் உண்மை. இந்த மாதிரி பொய்யான செய்திகளை ஒரு நாட்டின் தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க, ஒரு மாநிலத்தின் தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களே பொய்யான செய்திகளை கொடுத்து விட்டு நீங்க இந்த மாதிரி வெளியே போனீங்கன்னா அதுதான் வந்துட்டு ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனையாவே வந்து முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க வெளிநாட்டுல போயிட்டு உடல் ரீதியா உங்க பிரச்சனையை பார்த்து கொள்வதற்கு எந்த தடையும் மக்கள் போட போறது இல்லை. எட்டு கோடி மக்களின் தலைவனாக இருக்கின்ற தமிழ்நாட்டோட முதலமைச்சர் நீங்க வந்துட்டு வெளிநாட்டுக்கு தொழில் ரீதியான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடுறதுக்கு போறேன் அப்படின்னு இங்க ஒரு தகவலை கொடுக்குறீங்க. ஆனா நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு முதல்ல சிகிச்சை எடுக்க போறீங்க. நம்ம என்ன கேட்கிறோம் மீண்டும் மீண்டும் அப்படின்னா, நேரடியா மக்களுக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறது உடல் ரீதியாக, அதை சரி செய்து கொள்வதற்காக நான் வெளிநாடு செல்லுகிறேன். ஸ்பெயினோ ஆஸ்திரேலியாவோ அமெரிக்காவோ எங்கேயோ ஒரு நாட்டுக்கு நான் போறேன். ஆக மொத்தத்தில் எனக்கு வந்துட்டு உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கிறது, என்னால் வந்துட்டு தொடர்ந்து வேலை செய்ய முடியல, அதனால வந்துட்டு நான் இங்கிருந்து வெளிநாடு போறேன், இந்த பிரச்சனைகளை சரி செய்து கொள்வதற்காகத்தான் நான் வெளிநாட்டுக்கு போறேன் அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு அறிவிப்பு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நான் போய் வர வரைக்கும் என்னுடைய மகன் இந்த பொறுப்பை பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்துட்டு பொறுப்பு முதலமைச்சராக கூட அவர் ஒரு பத்து நாளைக்கோ பதினஞ்சு நாளைக்கோ இருபது நாளைக்கோ உட்காந்துட்டு அவர் வந்துட்டு அந்த எம்எல்ஏ கனவை தீர்த்துக்கிட்டோம். ஏன்னா மு க ஸ்டாலினுக்கு எம்எல்ஏ கனவு கிடைச்சதே கூட ஒரு அதிசயம்தான். மக்கள் ஒன்றும் மு க ஸ்டாலின் அவர்களை விரும்பி அவர் வந்துட்டு தமிழ்நாட்டு முதலமைச்சராக வரணும்னு சொல்லி யாரும் ஓட்டு போடலை. நீங்க கொடுத்த பணத்துக்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஓட்டை போட்டாங்க. இன்னைக்கு நீங்க செய்யற அநியாய அக்கிரமெல்லாம் பார்த்து அவங்களால தாங்க முடியாம போராட்டம் பண்ணி வீதிக்கு வராங்க. எப்படியோ ஒண்ணு முதலமைச்சர் நாற்காலியில உதயநிதியை உட்கார வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு ஸ்டாலின். ஏன்னா இதுக்கு மேலேயும் தாமதமா இருந்தோம்னா நமக்கு பின்னாடி எது வேணா நடக்கலாம். அதிமுக ஆன மாதிரி சின்ன பின்னமா திமுக போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம இருக்கும்போதே கொஞ்ச நாளைக்கு முதலமைச்சர் சீட்ல உதயநிதியை உட்கார வச்சுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் இந்த வேலையை செய்துக்கிறார். ஏற்கனவே அதிமுக உடஞ்ச மாதிரி திமுக உடஞ்சிருமோ அப்படின்னு பயப்படுறாராம் மு க ஸ்டாலின் அப்படின்னு சில பத்திரிகையாளர் சொல்றதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? நான் என்ன சொல்றேன்னா, உண்மையிலேயே அதிமுக கூட பரவாயில்ல இவங்களை விட. திமுக வந்துட்டு எதற்குமே லாக்கி இல்லாத ஒரு இயக்கம். எப்படியோ உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு வருகின்ற இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழாம் தேதிகளில் உதயநிதி ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டின் பொறுப்பு முதலமைச்சராக பதவி ஏற்பது மட்டும் உறுதியாகி இருக்கிறது. ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கு இல்லையா வண்டி ஓட்டுறதுக்கு, ரெண்டரை வருஷத்துல என்னவெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ சாதிச்சிருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் உங்களை ஒழிச்சிடுவாங்க தமிழ்நாட்டு மக்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.